நம் முன்னோர்களின் செயல்படி இன்ப துன்பங்கள் பாரபட்சமின்றி எமக்களிப்பவன் ஆதிசக்தி. இதனை இவள் நேரடியாக அளிக்காமல் ஈர்ப்பு சக்தியின் மூலம் மானிடர்களாகிய எங்களுக்கு அளிக்கிறாள். அவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்கின்ற ஒன்பது கிரகங்களாகும். இந்த ஒன்பது கிரகங்களில் இயற்கையாகவும் அவரவர் ஜனன சாதக அமைப்பின்படி இன்ப துன்பங்கள் அளிப்பதற்காக ஏற்பட்ட கிரகம்தான் சனி பகவான். இவர் நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவர். தன் பார்வையினால் தனக்கென்று தனி ஆதிக்கம் பெற்றவர். மற்றைய கிரகங்களை விட ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்பவர். நன்மை அளிக்கும் விடயத்தில் தாராளமாக மனப்பான்மை கொண்டவர். அதே சமயம் அவரவரின் கர்ம வினைப்படி தண்டிப்பதிலும் தலை சிறந்தவர். சனி பகவானின் தந்தை சூரிய பகவான், தாய் சாயாதேவி. சனி பகவான் காசி சென்று தன் பெயரினால் ஒரு லிங்கத்தை நிறுவி பூசித்து வழிபட்டு செய்தார் என்றும் அதன் பயனாக கிரக பதவியை அடைந்தார் என்றும் கூறப்படுகிறது. சனி பகவான் கால் வலது குறைந்தவர், நீல நிறமுடையவர். இவரின் வாகனம் காகம். இவர் மேற்கு நோக்கி வீற்றிருப்பார், முடி தரித்திருப்பார். சூலமும் வில்லும் வரதமும் அபயமும் கொண்ட நான்கு கரங்கள் உடையவர். கருப்பு மலரையும் நீல நிற மாலையையும் அணிபவர். இவருக்கு விருப்பமான மலர் வன்னி. இவருடைய அர்ச்சனை மந்திரங்கள் இவருடைய சூரியன் முதலான கிரகங்களாகவும் கணபதி, முருகன், விஷ்ணு, சிவன் முதலிய தெய்வங்களாகவும் திருநாமங்களை கூறி துதிக்கின்றார்கள். எள்ளு கலந்த உணவிலும் நல்லெண்ணெய் விளக்கினாலும் மிக விருப்பமுடையவர். இவர் ஓர் கருணை வடிவிலான கருணைக்கடல், கருண்யாமூர்த்தி, பயமற்றவர். விரும்பியவைகளை அருள்வதில் காமதேனுவை போன்றவர். இவரை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இயற்றியதில் சனீஸ்வரனின் திறன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமைந்தது. சிவனாலேயே ஈஸ்வர பட்டம் பெற்று சனீஸ்வரன் என அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ சனி பகவானால் ஏற்படும் தோஷ நிவர்த்திகளுக்கு செய்யப்படும் பரிகாரங்களை மற்ற தெய்வங்களுக்கு வழிபாடு செய்ய போக்க நினைப்பது இயலாத காரியம். ராமபிரானின் தந்தை தசரதற்கு பூவுலகத்தை ஆட்சி செய்த போது மழையின்மையால் பன்னிரண்டு ஆண்டுகள் உயிருள்ள பிராணிகள் அனைத்தும் பட்டினியால் மடிந்துவிடும் என்று சர்வலோகங்களும் அழிந்துவிடும் என்றும் தேவர்களும் அசுரர்களும் அச்சத்தால் நடுங்கினர். தசரதர் சனி பகவானை பிரார்த்தனை செய்து பூசை செய்து சனி பகவானின் நல்லருள் பெற்று கஷ்டங்கள் வராது நல்ல மழை பெய்து இன்னருள் பெற்றார். இதனால் சந்தோஷமடைந்த தசரதர் சனி பகவானை குறித்து துதிப்பாடல் ஒன்றை பாடினார். அதில் மகிழ்ந்த சனி பகவான் மனம் மகிழ்ந்து இத்துதிப்பாடலை பாடி துதிப்பவர்களுக்கு தன்னால் துன்பங்கள் வர மாட்டாது என கூறியுள்ளார். திவ்யா கிருதம் தூய ஸ்தோத்திரம் படேதிஹ மாகவ ஏக வாரம் தி வாராரம் வாரபீடாம் முஞ்சாமி தஸ்யவை. இம்மந்திரம் தினந்தோறும் காலை மாலை இரண்டு முறை தோத்திரித்தால் சனி மூலம் வரக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று சந்தோஷ வாழ்வு வாழலாம். இந்தியாவில் முக்கியமாக திருத்தலங்களாக காசி விசாலாட்சி கோயிலும் தெற்கே ராமேஸ்வரம் சிவாலயத்திலும் சனி பகவான் உற்சவ மூர்த்தியாக திகழ்கிறார். ஏழரை நாட்டு சனி உள்ளவர்களும் கிரக நிவர்த்தி நீங்கவும் சனி பகவானின் திவ்ய அருட்கடாட்சம் பெறவும் அனைத்து கிரக தோஷங்களும் விலகவும் பல மூலிகைகளால் சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பூசித்தால் சனி பகவான் எல்லா நிவர்த்திகளையும் செய்து தருவார். தம்மை நம்பி வழிபடும் பக்தர்களை காத்தும் முறையிடுபவர்களின் தொல்லைகளை தீர்த்தும் தீராத பிணிகளையும் பிறரின் கோபசாபத்தால் ஏற்படும் பாப சாபங்களையும் நிவர்த்தி செய்யும் வல்லமை உடையவர். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் சனி பகவானை நினைத்து விரதமிருந்து ஆலயங்களில் மாவிளக்கேற்றி பெருமாள் கோயிலில் முக்கியமாக பெருமாளுக்கு பூஜை செய்து அந்தணர்களுக்கு உணவளித்து புத்தாடைகள் தானம் செய்தால் சௌபாக்கியங்களுடன் பெருவாழ்வு வாழலாம். தங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து எள் எண்ணெயை விளக்கேற்றி வழிபடுதல் சிறப்பை தரும். புரட்டாசி சனிக்கிழமைகள் சனி பகவானை பூசிப்பதற்கு மிகவும் சிறப்பு மிக்கதும் சக்தி வாய்ந்ததுமான நாளாகும் என்று வேதம் கூறுகின்றது. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் சனி பகவானை துதித்து விரதமிருந்து ஒவ்வொரு சனியும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிராயசித்த பூஜை செய்து வழிபட்டு மீண்டும் நாடு நகர் சென்று அரசாட்சி புரிந்து சந்தோஷ வாழ்வு வாழ்ந்தார்கள் என நூல்கள் கூறுகின்றன. சந்தோஷமுடையவர்களாயினும் சரி, சந்தோஷம் இல்லாதவர்களாகலும் சரி, புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பூசித்து காகத்துக்கு அன்னமிட்டு வழிபாடு செய்தால் நிச்சயமாக சனி பகவான் நல்லருள் புரிந்து பொது பேறுகளுடன் மங்களமாக வாழ வைப்பார். சனி தோஷத்தால் துன்பத்திற்குள்ளாகிய ஒரு சில முக்கியஸ்தர்கள் யார் என்று பார்ப்போம். முதலாவது, பாண்டவர்கள் நாடு நகர் இழந்து வனவாசம் சென்று பஞ்சாய் பறந்து சொல்லனா துன்பம் அடைந்தார்கள். இரண்டாவது, ஹரிச்சந்திர மகாராஜன் நாடு நகர் இழந்து மனைவி மகனை விற்று சுடலை காத்து மீண்டும் துன்பத்துக்குள்ளானார். மூன்றாவது, ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு யுகங்களையும் அரசாட்சி செய்வதற்கு வரம் பெற்ற சூரன் அழிந்தொழிந்தான். மண்டலத்தை ஆண்ட நலச்சக்கரவர்த்தி மனைவியுடன் கானகம் சென்று சொல்லனா துன்பம் அனுபவித்தார். ஐந்தாவது, இலங்கை வேந்தன் ராவணன் பெண்ணாசையால் ராமபிரானால் அழிந்தான். ஆறாவது, சந்திரன் காலை இழந்து தேய்பிறை ஆனான். ஏழாவது, சங்கரன் அதாவது சிவன் ஓடேந்தி பிச்சை எடுத்தான். எட்டாவது, திரௌபதியின் துகில் அரசபையில் உரியப்பட்டது. ஒன்பதாவது, சீதை ராவணனின் சிறையில் வாடினாள். பத்தாவது, சிவனை விட்டு உமையாவளை பிரிந்தார். பதினொன்னாவது, அப்பரை கருங்கல்லில் கட்டி கடலில் போட வைத்தார். இன்னும் எண்ணற்றவர்களை சனி தோஷம் படாத பல கஷ்ட துன்பங்களில் பஞ்சாய் பறக்க வைத்தது. விநாயகருக்கு மட்டும் சனி தோஷம் பிடிக்க இடமில்லை.
சனி பகவான் எவ்வளவு முயற்சித்தும் பிள்ளையாரை தொடக்கூட முடியவில்லை அவரால். ஒரு நாள் சனி பகவான் பிள்ளையாரிடம் வந்து, இன்று உங்களை பிடிக்கப் போகிறேன் என்றார். அதற்கு பிள்ளையார், அப்படியா, சரி, இன்று எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, நாளைக்கு வந்து பிடிக்கவும் என்றார். சனி பகவான் சரி, நாளைக்கு வருகிறேன் என்று கூறி புறப்பட்டார். உடனே பிள்ளையார் அவரை கூப்பிட்டு, நான் மறந்து விடுவேன், நாளைக்கு வருகிறேன் என்று தனது முதுகில் எழுதி படி முதுகை காட்டி நின்றார். சனி பகவான் நாளைக்கு வருகிறேன் என்று பிள்ளையாரின் முதுகில் எழுதிவிட்டு சென்றார். அடுத்த நாள் பிள்ளையாரை பிடிக்க பிள்ளையாரிடம் வந்தார். பிள்ளையார் முதுகை திரும்பி காட்டுவார். நாளை வா என இருக்கும். அவர் போய்விடுவார். இப்படி பல நாட்கள் நடந்தான். கடைசியில் சனி பகவான் ஏமாற்றம் அடைந்து பிள்ளையாரை சத்திய வாக்குக்கு மாறாக பிடிக்க முடியவில்லை. எனவே சனி பகவானின் தோஷத்துக்கு அகப்படாதவர் பிள்ளையார் ஒருவர்தான். நல்லது கெட்டது, சுகம் துக்கம், தாழ்வு வறுமை போன்றவற்றை அழித்து பரிபாலித்து சனீஸ்வர மூர்த்தி எனலாம். சூரியன் கன்னிராசியில் வரும் மாதமாகிய புரட்டாசியில் புரட்டாசி தனி விரதம் அமைக்கிறது. பெரும்பாலான மக்கள் எல்லாம் வாழ்க்கையில் வளத்துடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக புரட்டாசி சனி விரதம் நோற்று சனி பகவானுக்குரிய அர்ச்சனை பூஜைகள் செய்வார்கள். சனி பகவானுடைய தண்டனைகள் இல்லாமல் அவனுடைய அருட்கடாட்சத்தை பெறுவார்கள். உலகில் சனி பகவானின் தண்டனைக்கு ஆளாதவர்கள் மிக குறைவு. எனவே தான் சனி பகவானின் வணக்கத்திற்கு என்று புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் ஆலயங்களில் விசேட பூஜைகள் நடைபெறும். சனி பகவானின் பார்வைக்கு சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற பாகுபாடு இல்லை. தண்டனை கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்தே தீருவார். நிகட நாட்டு மன்னன் ஒரு நாள் தனது பாதங்களை கழுவும் போது புறங்கால், அதாவது குதிகால் நனையவில்லை. அதனை சாட்டாக வைத்து நலனை பற்றி கொண்டார் சனி பகவான். நளமகாராசன் நாடு இழந்து மனைவியுடன் கானகம் சென்று பின் மனைவியையும் பிரிந்து சொல்லெனத் துன்பங்களை அனுபவித்தான். எமது வினைப்பயனின்படி கிரக பலங்கள் நிகழ்கின்றன. கிரகங்களின் இயக்கத்துக்கு இறைவனே காரணம். கோளாறு பதிகம் பாடி இறைவனையும் சனி பகவானையும் வணங்கினால் எல்லாம் நல்லவனவாக அமையும். சம்பந்த பெருமான் பாடில் அருளிய கோளாறு பதிகம் சனி பகவானின் பார்வையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு அருமருந்தாக அமைந்துள்ளது. சனி தோஷம் காரணமாக அல்லல் படுபவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு கோளாறு பதிகம் பாடி இறைவனை வணங்கினால் நிச்சயம் சனி பார்வையிலிருந்து விடுதலை பெறலாம். இது அருளாளர்களின் திருவாக்காகும். இறுதியாக இறைவனையே சனீஸ்வரன் பிடித்த கதை. நாரதர் சனீஸ்வரனிடம், நீ இந்த உலகில் எல்லோரையும் ஆட்டி அழைக்கின்றாய், எங்கே சிவனை ஆட்ட முடியுமா என்று கூற சனீஸ்வரன் சிவனை பிடிக்க போனான். பெருமாள் எல்லாம் அறிந்தவர், இறைவன் அல்லவா? இறைவன் தண்ணீர் தடாகத்தில் குளித்து கொண்டு நின்றார். சனி வருவதை கண்டு தண்ணீருக்கு அடியில் சில நிமிடங்கள் மறைந்து விட்டார். சனி பகவான் நாரதரிடம் கை கொட்டி எங்களை சிவனையே தண்ணீருக்குள் அமுத்தினேன் என்றால் என் திறமையை அறிந்தீர்களா என்று சனி பகவான் கூறினார் என்பது கதை.
இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொண்டது என்னவென்றால், சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். அவர் கொடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார், கெடுப்பவர்களை நிச்சயமாக கெடுத்து விடுவார். அதனால் யாரும் சனியை பார்த்து பயப்படாமல் நல்லதை செய்யுங்கள். மீண்டும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.